Madras Talks வியூவர்ஸ்க்கு வணக்கம். நான் ராசியா ஜூலியட்டா. இன்னைக்கு நான் உங்ககிட்ட முக்கியமா ஒரு விஷயத்தை பத்தி ஷேர் பண்ண போறேன். ரீசெண்டா வந்து கங்குவா மூவி ரிலீஸ் ஆனப்போ வந்துட்டு நிறைய பப்ளிக் ரிவ்யூஸ்னால நிறைய இம்பாக்ட் ஆச்சு. என்ன இம்பாக்ட்னா, ஒரு முடிவு எடுத்தாங்க. எந்த முடிவுன்னு கேட்டீங்கன்னா, இப்ப திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் வந்துட்டு ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தார். இந்த மாதிரி வந்து படங்கள் வந்து இதனால வந்து பாதிப்படையுது அப்படின்னு ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்ணாங்க. அதனால மூவி கவுன்சில்ல என்ன முடிவு எடுத்திருந்தாங்கன்னா, இனிமே வந்து தியேட்டர்ல வந்து பப்ளிக் ரிவ்யூ எடுக்கக்கூடாதுன்னு ஒரு முடிவு எடுத்திருந்தாங்க. அதனால பெரிய பாதிப்பு என்ன ஏற்பட்டுச்சுன்னா, சிறிய படங்கள், அதாவது சிறிய படங்களா இருந்தாலுமே நல்ல கருத்துக்கள் கொடுக்கக்கூடிய படங்கள்லாம் வந்துட்டு பாதிக்கப்பட்டிருக்கு. இப்போ நான் இதை ஏன் முன் வச்சு நான் பேசுறேன்னா, இப்ப ரீசெண்டா வந்து கடந்த வாரத்துல பராரின்னு ஒரு மூவி ரிலீஸ் ஆச்சு. ரொம்ப நல்ல படம். கருத்துக்கள், அந்த படத்துடைய கருத்து ரொம்ப மைய கருத்து ரொம்ப அழகா இருந்துச்சு. இந்த மாதிரி படங்களை பத்தி ஏன் வெளியே இப்ப பேச முடியல அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் வந்து இதுவாகவும் எடுத்து வைக்கலாம். தோ பெரிய படங்கள் வந்துட்டு பாதிக்கப்பட்டாலுமே சின்ன படங்கள் இந்த மாதிரி வர படங்களும் தெரியாம போகுது. ஒருவேளை இதுவும் இதுக்கான ஒரு காரணமா இருக்கும்னு நான் கருதுறேன். இப்ப பராரி மூவி எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்துட்டு அது பேஸா வந்து போய் பார்க்கும்போது வந்து ஒரு ஜாதி படமா வேணா தோணலாம். ஆனா அது ஒரு ஜாதி படமே கிடையாது. ஆக்சுவலா இது இந்த கதை என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, ரெண்டு ஜாதிக்குள்ள வந்து நிறைய மோதல்கள் இருக்குது. அப்புறம் தண்ணிக்கு பிரச்சனை, வயல்வெளிக்கு பிரச்சனை, மழைக்கு பிரச்சனைன்னு இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு ஒரு கீழ் ஜாதி மேல் ஜாதி அப்படிங்கிற மாதிரி வச்சு காமிச்சிருப்பாங்க. சோ இந்த மாதிரி போயிட்டு இருக்கிற ஒரு கதையில வந்து ஒரு காதல் காவியமும் இருக்கும். இதுல வந்துட்டு ஹரிசங்கர் அப்படிங்கிறவங்களும் சங்கீதா அப்படிங்கிறவங்களும் லீடா பண்ணியிருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த காதல் காவியம் வந்து ரொம்ப அழகா வந்துட்டு டைரக்டர் எடுத்து காமிச்சிருக்காங்க. டைரக்ஷன் வந்து எழில் அவர்கள் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுடைய வேலைக்காக வந்துட்டு இங்க இருந்து வேற ஒரு மாநிலத்துக்கு போறாங்க. அந்த மாநிலத்துக்கு போயிட்டு இந்த மாதிரி வந்து அவங்க வாழ்க்கையை தொடர்ந்துட்டு இருக்கும் போது அங்கேயும் வந்துட்டு என்னன்னா, இந்த மேல் ஜாதியில இருக்கக்கூடிய அந்த ஒரு இன்னொரு பையனும் அங்கேயும் வந்துட்டு, அதாவது எப்படி சொல்லணும்னா, இந்த கதையில வந்துட்டு அந்த கீழ் ஜாதியிலயும் வந்துட்டு ஒரு இருக்கிற அந்த ஊர்ல இருக்கிற ஒரு பையன் வந்துட்டு ஒரு தனாவட்டா வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு பையனும் மேல் ஜாதிங்கிறதுல இடத்துல வந்துட்டு ஒரு தெனாவட்டா வாழ்ந்துட்டு ரெண்டு பேரும் மோதல்ல வந்து முன்னா வந்து நிப்பாங்களா, அந்த மாதிரி ரெண்டு பசங்களும் தான் வந்துட்டு வெளி மாநிலத்துக்கு போறாங்க. அங்க போயிட்டு அங்கேயும் வந்து பிரச்சனையை உண்டாக்கிட்டு அங்கேயும் பிரச்சனை பண்ணிக்கிட்டு ரெண்டு பேரும் மோதிக்கிட்டு இந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அங்க அந்த வெளி மாநிலம்னு சொன்னது வந்து கர்நாடகா. சோ அங்க கர்நாடகால வந்துட்டு இதை விட பெரிய பிரச்சனையா ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சு, காவேரி பிரச்சனை, காவேரி நதிநீர் பிரச்சனையா வந்துச்சுல அந்த பிரச்சனை தான். சோ அங்க என்ன ஆச்சுன்னா, இவங்க இந்த மாதிரி மோதல்கள் பண்ணிட்டு இருக்கும்போது அங்க காவேரி பிரச்சனை உங்களுக்கு தெரியும் எவ்வளவு பெரிய பிரச்சனையா நடந்துச்சுன்னு. சோ அங்க உள்ள தமிழர்கள் எல்லாம் தாக்குறாங்க. அங்க வேலைக்கு வர தமிழர்கள், அங்க வந்துட்டு போறவங்க, டிராவல் பண்றவங்க எல்லாமே அங்க உள்ள ஒரு கட்சி காரங்க வந்துட்டு எல்லாமே தாக்குறாங்க. சோ இதை எல்லாத்தையுமே படத்துல அழகா காமிச்சிருக்கிறாங்க. சினிமாட்டோகிராஃபி பாத்தீங்கன்னா வந்து ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு இயற்கையா ஒரு அது ஒரு படம் பாக்குற மாதிரி இருக்காது. இந்த படத்தை நீங்க பார்க்கும்போது அந்த ஒரு படம் பாக்குற மாதிரியே காமிச்சிருக்க மாட்டாங்க. சினிமாட்டோகிராஃபி அவ்வளவு அழகா ஒர்க் பண்ணிருக்காங்க. அண்ட் மியூசிக் நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா ஒரு உண்மையாவே ஒரு வாழ்ந்த மாதிரி இருக்கும். ஒரு கிராமத்துக்குள்ள போய் வாழ்ந்தா உங்களுக்கு அந்த இடத்துல எப்படி ஒரு ஃபீல் இருக்குதோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் அழகா இருக்குது. ஸோ இவ்வளவு ஒரு நல்ல ஒரு படம் அப்படிங்கும் போது ஏன் இவ்வளவு டிலே? இப்போ பாருங்க, இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட ஒரு 5-6 நாள் ஆயிடுச்சு ஆல்ரெடி. 6 நாட்கள் கழிச்சுதான் இந்த மாதிரி ஒரு படம் நமக்கு வந்து வந்திருக்கு, இந்த மாதிரி ஒரு கதை இருக்குன்னு நமக்கு தெரியுதுன்னா அது எனக்கு இதுக்கு காரணம் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்ததுனாலயா இல்ல வந்துட்டு மீடியா வந்து இதை வந்து பெருசா போக்கஸ் பண்ணாததுனாலயா அப்படின்னு தெரியல. இப்ப ட்ரெய்லர் நீங்க எடுத்து பார்த்தாலே வந்துட்டு கிட்டத்தட்ட 1 மில்லியன் வியூஸ் இருக்குது ட்ரெய்லருக்கு மட்டுமே. இப்ப லப்பர் பந்துங்கிற படம் வந்துட்டு எப்படி ஒரு சக்சஸ வந்து டச் பண்ணிச்சோ அதே மாதிரி வந்துட்டு இந்த பராரிங்கிற மூவியும் வந்துட்டு சக்சஸ டச் பண்ணணும். ஏன்னா லப்பர் பந்துக்கு எல்லாருமே வந்துட்டு இப்போ ரிவ்யூஸ் கொடுத்தவங்களாகட்டும் இல்ல பப்ளிக் பைட் கொடுத்தவங்களாகட்டும் எல்லாருமே வெளியே வந்து எடுத்து பேசுனீங்க. அதே மாதிரி இந்த மூவியும் வந்து கொஞ்சம் எடுத்து பேசுங்க எல்லாருமே. பராரி மாதிரி இப்போ வந்துட்டு ஜீப்ரான்னு இன்னொரு படமும் வந்திருக்கு, அந்த படமும் நல்லாதான் இருக்குது. அடுத்தது வந்து இப்ப எல்லாருமே இப்ப இந்த கங்குவா பேசிட்டு டைரக்டா அடுத்தது வந்து பெருசா வரப்போற புஷ்பாக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அது இருக்குமா, அது வருமா, அது நல்லா இருக்குமா இருக்காதான்னு அதுதான் யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்ப வரக்கூடிய இந்த சின்ன பட்ஜெட் படங்கள், சின்ன சின்ன கேஸ்டிங்ஸ், அதாவது புதுசு புதுமுகங்களை வச்சுட்டு நல்ல அருமையான படங்கள் இதெல்லாம் பண்றாங்க. இதை பத்தி நீங்க ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் நீங்க வெளியே சொன்னாதான் இந்த மாதிரி நல்ல படங்கள் கொண்டு வர உங்களுக்கு இது ஒரு என்கரேஜாவும் இருக்கும். அவங்க அடுத்தது அடுத்த முயற்சி எடுப்பாங்க. சோ ஒரு ரிவ்யூவரா, ஒரு ஹானஸ்ட் ரிவ்யூ கொடுக்குற ஒரு ரிவ்யூவரா நான் என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரி முடிவுகள் எடுக்கிறாங்கல்ல, ப்ரொடியூசர் கவுன்சில் ஆகட்டும், இல்ல டிஸ்ட்ரிபியூஷன் கவுன்சில் ஆகட்டும், இல்ல வந்துட்டு தியேட்டர் கவுன்சில் ஆகட்டும், இவங்கெல்லாம் வந்துட்டு முடிவு எடுக்கும் போது வந்துட்டு இந்த பெரிய படங்கள் வந்துட்டு நிறைய லாபம் அடையல அப்படிங்கறத மட்டும் மைண்ட்ல வச்சுட்டு தான் அது பண்றாங்க. கண்டிப்பா அப்கோர்ஸ் எல்லாத்துக்குமே லாபங்கிறது முக்கியம் தான். ஒரு படம் கொடுக்கறது வந்துட்டு யாருமே சும்மா கொடுக்க மாட்டாங்க, அவங்களுக்குமே வந்து தொழில்ல வந்துட்டு லாபங்கள் இருக்கதான் செய்யணும். ஆனா வந்துட்டு இந்த மாதிரி சின்ன படங்களும் வந்துட்டு இதனால இம்பாக்ட் ஆகுது. சோ இப்போ எடுத்திருக்கிற இந்த மூவி, இந்த பப்ளிக் ரிவ்யூஸ் எடுக்கிறது வந்துட்டு கொஞ்சம் கன்சிடரேஷன். ஏன்னா because நிறைய காலமா அந்த பப்ளிக் ரிவ்யூஸ்ங்கிறது வந்து நிறைய காலமா தொடர்ந்து வர ஒரு விஷயம். இப்போ இன்னைக்கோ நேத்தோ இல்ல இந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடியோ வந்து ஒரு விஷயம் கிடையாது. சோ இது வந்து மத்த படங்களையும் இம்பாக்ட் பண்ணாத மாதிரி இதை வந்து வேற ஏதாவது ஒரு ஆல்டரேஷன் பண்ணி இதை வந்துட்டு நீங்க மாத்த முடிஞ்சதுன்னா ரொம்ப நல்லா இருக்கும் நான் யோசிக்கிறேன். இப்ப நான் பேசின விஷயங்கள் உங்களுக்கு சரின்னு பட்டதுன்னா இதுக்கு நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்க. இதுக்கு ஒரு ஹேஷ்டாக் கிரியேட் பண்ணா கூட ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் இதை மாதிரி நிறைய இன்ஃபர்மேட்டிவான நேர்மையான கண்டென்ட்ஸ் நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் லைக் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then it's bye from Rashiya Julieta. Thank you.